எல்லாருக்கும் வணக்கம். நினைவாற்றல் கிராண்ட் மாஸ்டர் ஜான் லூயிஸோட நினைவில் கொள்ள கற்போம் தொடருக்கு உங்களை வரவேற்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். இன்னைக்கு நாம் என்ன பண்ண போறோம்னா, ஒரு சூப்பரான மெமரி டெக்னிக்கை வச்சு ஒரு அழகான தமிழ் கவிதையை, ஆமா, ரொம்ப சுலபமா எப்படி மனப்பாடம் பண்றதுன்னு கத்துக்க போறோம்.
நாம இன்னைக்கு மனப்பாடம் பண்ண போற கவிதை பாவலரேறு பெருஞ்சித்திரனார் எழுதின அன்னை மொழியே. இது நம்ம தமிழ்நாடு பத்தாம் வகுப்பு பாடப்புத்தகத்தில் இருக்கிற ஒரு முக்கியமான கவிதை. கேக்குறதுக்கே ரொம்ப அழகா இருக்கு இல்லையா? ஆனா இதை ஞாபகம் வச்சுக்கிறது சிலருக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கலாம். ஆனா கவலைப்படாதீங்க, இன்னைக்கு நாம அதை ரொம்ப ஈஸியா மாத்த போறோம்.
இந்த செஷன்ல நாம வெறுமனே ஒரு டெக்னிக்கை பத்தி தெரிஞ்சுக்க போறதில்ல, அதோட அதை இப்பவே உடனடியா பயன்படுத்தி இந்த கவிதையோட முதல் பத்திய முழுசா மனப்பாடம் செஞ்சு முடிக்க போறோம். நீங்க ரெடியா? இது ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க போகுது.
இதுக்கு நாம யூஸ் பண்ண போற அந்த ஸ்பெஷல் டூல் பேரு தான் ஜான் லூயிஸோட சங்கிலி தொடர் இணைப்பு முறை, அதாவது செயின் லிங்கிங் மெத்தட். இந்த டெக்னிக் என்ன பண்ணு தெரியுமா? கவிதையில இருக்கிற வார்த்தைகள் அப்படியே நம்ம மனசுக்குள்ள ஒரு சினிமா மாதிரி ஓடவிடும். ஒரு மறக்கவே முடியாத ஒரு விஷுவல் ஸ்டோரியா மாத்திடும். ஏன்னா நம்ம மூளை இருக்க, அது வார்த்தைகளை ஞாபகம் வச்சுக்கிறத விட கதைகளையும் காட்சிகளையும் ரொம்ப ஈஸியா ஞாபகம் வச்சுக்கும். அதனால தான் இந்த மெத்தட் அவ்ளோ பவர்ஃபுல்.
சரி, நாம ஃபாலோ பண்ண போறது ரொம்ப சிம்பிளான நாலு ஸ்டெப்பு தான். முதல்ல முக்கியமான வார்த்தைகளை கண்டுபிடிக்கணும். அப்புறம் அதை வச்சு ஒரு கதை உருவாக்கணும். மூணாவதா அந்த கதையை ஞாபகப்படுத்தி பார்க்கணும். கடைசியா கவிதையை அப்படியே சொல்லிடலாம். வாங்க ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஓகே, இப்போ நம்ம நேரடியா பயிற்சிக்குள்ள போக போறோம். கவிதையோட முதல் நாலு வரிகளுக்கு இந்த மெத்தடை எப்படி அப்ளை பண்றதுன்னு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். கவிதையோட முதல் வரியிலிருந்து ஆரம்பிக்கலாம். அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே.
நம்மளோட மொத படி என்ன? முக்கியமான வார்த்தைகளை மட்டும் தனியா எடுக்கிறது. இந்த வார்த்தைகள் தான் நம்மளோட மெமரி செயினோட முதல் லிங்க் மாதிரி. இந்த வரியில அன்னை, மொழி, அழகு, செந்தமிழ் இதெல்லாம் தான் அந்த கீவேர்ட்ஸ்.
இப்பதான் அசலான மேஜிக் ஆரம்பிக்க போது. இந்த வார்த்தைகளை எப்படி ஒன்னா கோர்க்கிறோம்னு பாருங்க. நம்ம மனசுக்குள்ள ஒரு காட்சியை உருவாக்குவோம். உங்க அம்மா ரொம்ப அழகான செந்தமிழ் மொழியை பேசிக்கிட்டு வர மாதிரி கற்பனை பண்ணுங்க. அவங்க கையில ஏதோ ஒன்னு இருக்கு.
அடுத்த வரிக்கு போலாம். நம்ம கதை எப்படி தொடருதுன்னு பாப்போம். முன்னைக்கும் முன்னை முகிழ்த்த நறுங்கனியே.
இந்த ரெண்டாவது வரியில இருந்து ரெண்டு முக்கியமான வார்த்தைகளை நம்ம கதைக்குள்ள கொண்டு வரணும். ஒன்னு முன்னை, அதாவது ரொம்ப பழமையான. இன்னொன்னு நறுங்கனி, அதாவது நல்ல வாசனை உள்ள பழம். இப்ப நம்ம கதைய கண்டினியூ பண்ணுவோம். உங்க அம்மா கையில என்ன இருக்கு தெரியுமா? ரொம்ப ரொம்ப பழமையான நல்ல மனம் வீசுற ஒரு நறுங்கனி இருக்கு. இப்போ முதல் காட்சியையும் இதையும் மனசுல இணைச்சு பாருங்க.
சரி, இப்போ மூணாவது வரி. நம்ம கதை அடுத்து எங்கே போகுதுன்னு பாப்போமா? கன்னிக்குமரி கடல் கொண்ட நாட்டிடையில். நம்ம மெமரி செயினோட மூணாவது லிங்குக்கான கீவேர்ட்ஸ் இதோ: கன்னிக்குமரி, கடல், அப்புறம் நாடு. இப்போ உங்க கற்பனையில உங்க அம்மா கிட்ட இருந்து அந்த பழத்தை நீங்க வாங்கிக்கிட்டு நேரா கன்னியாகுமரிக்கு போறீங்க. அங்க கடலுக்கு நடுவுல ஒரு அழகான நாடு தெரியறத பாக்குறீங்க.
இந்த ஸ்டான்ஸாவோட கடைசி வரிக்கு வந்தாச்சு. வாங்க நம்ம கதையை முடிச்சிடலாம். மன்னி அரசிருந்த மண்ணுலகப் பேரரசே.
நம்ம குட்டி கதையோட கிளைமாக்ஸ உருவாக்க போற கடைசி கீவேர்ட்ஸ் இதோ: அரசன், மண்ணுலகம், பேரரசு.
கதையோட ஃபைனல் சீன் இதுதான். நீங்க பார்த்த அந்த நாட்டுல ஒரு பெரிய கிரீடத்தோட ஒரு மாபெரும் அரசன் இந்த முழு மண்ணுலகத்தையும் ஒரு வலிமையான பேரரசா ஆட்சி செஞ்சிட்டு இருக்கார்.
அருமை! இப்போ நாம உருவாக்குன இந்த எல்லா கதை துண்டுகளையும் ஒன்னா சேர்த்து அதோட ரிசல்ட் என்னன்னு பார்க்க வேண்டிய நேரம் வந்தாச்சு.
அப்போ இந்த சிம்பிளான கதை தான் இங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். வாங்க, நம்ம கதையை ஒரு தடவை வேகமா ரீகேப் பண்ணிடலாம். முதல்ல செந்தமிழ் பேசுற அம்மா, அவங்க கையில ஒரு வாசனை பழம் இருக்கு. அந்த பழத்தை நீங்க வாங்கிக்கிட்டு கன்னியாகுமரிக்கு போறீங்க. அங்க ஒரு பெரிய ராஜாவை பாக்குறீங்க. அவ்வளவுதான். இந்த கதை தான் அந்த முழு கவிதையையும் ஞாபகப்படுத்த போற சாவி.
இந்த டெக்னிக்கோட பவர் என்னன்னு இப்போ உங்களுக்கு புரியும். இப்போ உங்க மனசுல ஓடுற அந்த சின்ன சினிமாவை பயன்படுத்தியே இந்த முழு பத்தியும் என் கூட சேர்ந்து சொல்லி பாருங்க. பாத்தீங்களா, எவ்வளவு ஈஸியா ஞாபகத்துக்கு வருது?
இப்போ நீங்க இத முயற்சி செஞ்சு பார்க்க வேண்டிய நேரம் வந்தாச்சு. நீங்க கத்துக்கிட்ட இந்த திறனை இப்போ நீங்க தான் பயன்படுத்த போறீங்க.
என்ன, உங்க சொந்த மெமரி செயினை உருவாக்க நீங்க தயாரா? இது உங்களுக்கான ஒரு சின்ன எக்ஸசைஸ். கவிதையோட அடுத்த ரெண்டு வரிகளுக்கு இதே டெக்னிக்கை நீங்க அப்ளை பண்ணுங்க. தென்னன் மகளே, திருக்குறளின் மாண்புகளே, இன்னரும் பாப்பத்தே, என் தொகையே, நற்கணக்கே. இதுல இருக்கிற முக்கியமான வார்த்தைகளை கண்டுபிடிச்சு உங்க சொந்த கதையை உருவாக்கி பாருங்க.
எங்களோட சேர்ந்து கத்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி. இந்த டெக்னிக்கை நல்லா பிராக்டிஸ் பண்ணி உங்க நினைவாற்றலை இன்னும் அதிகப்படுத்துங்க. இன்னொரு மெமரி சேலஞ்சை ஜெயிக்க எங்களோட அடுத்த செஷன்ல வந்து ஜாயின் பண்ணுங்க. அதுவரை நினைவில் கொள்ளுங்கள்.